அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். இந்த SLTJ என்று சொல்லக்கூடிய ஒரு குழுவினர் இருக்கிறார்கள். இவர்கள் வந்து காபிரா அல்லது மார்க்கத்தில் இருக்கிறார்களா, முஸ்லீம்களா என்று கேட்டிருக்கிறார். இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இன்றைக்கு இருக்கக்கூடிய SLTJ என்று சொல்லக்கூடிய, அதாவது சகோதரர் பி ஜெயினுலாப்தீன் உலவியினுடைய தொண்டர்கள் என்றுதான் சொல்லலாம், அவரை பின்பற்றக்கூடியவர்கள் இன்றைக்கு இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் அவர்கள் இருக்கிறார்கள். அதை ஒரு அமைப்பாக இன்றைக்கு இயங்கிக் கொண்டு வருகிறார்கள். இதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த குழுவினரை பொறுத்த வரைக்கும் சில ஹதீஸ்களை அவர்கள் நிராகரிக்கிறார்கள். அதாவது ஆதாரபூர்வமான செய்திகளாக நிரூபிக்கப்பட்ட சில செய்திகள் புத்திக்கு எட்டவில்லை என்கிற காரணத்திற்காக வேண்டி அவர்கள் நிராகரிக்கிறார்கள். நிராகரித்துவிட்டு அந்த நிராகரிப்போடும் அந்த புத்திக்கு எட்டவில்லை என்ற நிராகரிப்போடு சேர்ந்து ஒரு ஃபத்வாவையும் வெளியிட்டிருந்தார்கள். ஆரம்பத்தில் வந்து சொன்னார்கள், உதாரணமாக சூனிய கொள்கையை பொறுத்த வரைக்கும் யாராவது இந்த சூனியம் இருக்கு அல்லது உண்டு என்று நம்பினால் அவர் முஷ்ரிக் என்று சொன்னார்கள். இன்று வரைக்கும் அந்த கொள்கையில் தான் இருக்கிறார்கள். இவர்களுடைய கொள்கையை பற்றி பலரும் பேசியிருக்கிறார்கள். அதை நாங்கள் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்வதாக இருந்தால், இந்த SLTJ என்ற குழுவினரை பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்திலே சொன்னது போன்று பி ஜெயினுலாப்தீன் உலவி இந்தியாவைச் சேர்ந்த ஒரு மார்க்க அறிஞருடைய தொண்டர்கள் என்று சொல்லலாம். இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் பிஜே என்ன சொல்கிறாரோ, எதை வெளியிடுகிறாரோ அதை அப்படியே கண்மூடித்தனமாக தனது சமுதாயத்திலே வெளியிடுகிறவர்கள். அதாவது தக்லீத் என்று சொல்லக்கூடிய ஒரு சிந்தனை இருக்கிறது. ஒரு இமாம் அல்லது ஒரு தலைவர் மார்க்கத்துக்கு முரணாக சொன்னாலும் சரி, அல்லது ஹதீஸ் இல்லாவிட்டாலும் சரி, குர்ஆனிலே இல்லாவிட்டாலும் சரி, அவர் ஏதாவது சொல்லிவிட்டால் அதை அப்படியே அச்சொட்டாக பின்பற்றக்கூடியதுக்கு தான் இஸ்லாத்தில் வந்து தக்லீத் என்று சொல்லப்படும். இன்றைக்கு அதுதான் இந்த குழுவினர் மூலம் நடைபெற்றுக் கொண்டு வருவதை பார்க்கிறோம். அதே நேரத்தில் வந்து இவர்கள் இப்படி இந்த அதாவது முஸ்லிம்களை பார்த்து முஷ்ரிக் என்றும் காபிர் என்றும் கூறுகின்ற நிலைப்பாட்டை பொறுத்த வரைக்கும் தெளிவாக நாங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சில விடயங்களில் வந்து இஜ்திஹாதான விடயங்கள், அதே போன்று சில மசாலாக்களில் சில பிரச்சனைகள் இருக்கும், சில தெளிவுகள் சிலருக்கு இருக்காது, சிலருக்கு தெளிவுகள் இருக்கும். இப்படியான ஒரு சூழலில் தெளிவு இல்லாதவர்களுக்கு அந்த தெளிவை ஏற்படுத்துவதுதான் இஜ்திஹாத் என்பது. அது தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இஜ்திஹாத் என்பது தெளிவில்லாதவர்களுக்கு தெளிவை ஏற்படுத்துவது அல்லது தெளிவு உண்டாகுவது. அது எப்போதென்றால் சில நேரங்களில் சிலருக்கு இப்போது புரியும், சிலருக்கு காலம் கடந்து புரியும், சிலருக்கு வந்து புரியாமலுக்கே விட்டுவிடும். இது சாதாரணமான ஒரு விடயம் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாராவது ஒருவர் முயற்சித்தால், ஒரு சட்டம் தொடர்பாக முயற்சித்தால், அவர் உண்மையாக அந்த சட்டத்தை சரியாக அடைந்து விட்டால் பலவு அஜ்ரானி, அவருக்கு 2 கூலி இருக்கிறது. வை நக்தா, அப்படி அவர் தவறிழைத்தால் பலவு அஜ்ருன் வாஹிதுன், அவருக்கு ஒரு கூலி இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால் வந்து விடயங்களை புரிந்து கொள்வது அல்லது புரிந்து கொள்ளாமல் இருப்பது என்பது ஒரு மனிதனுடைய இயல்போடு உள்ள ஒரு விடயம். அல்லாஹும் அந்த ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். அதற்காக நாங்கள் உருவாக்கின கொள்கையை ஒரு புதிய ஒரு கொள்கை என்ன, சஹீஹான ஹதீஸ்களை நிராகரிப்பது.
அப்ப புத்தி கேட்டவில்லை, அல்லது இது வந்து வாய்ப்பு பார்க்க முடியவில்லை, உலகத்துக்கு முரணாக இருக்கிறது என்றால் மார்க்கத்தில் வந்து கிட்டத்தட்ட முக்கவாசி விடயங்களை நாங்கள் நிராகரிக்க வேண்டிய ஒரு சூழல் தான் ஏற்படும். உதாரணமாக எவ்வளவு விடயங்கள் இன்றைக்கு இருக்கிறது, அதை உண்மையாகவே நம்ம அதாவது இந்த புத்தி கேட்டவில்லை, விஞ்ஞானத்துக்கே அது முரணாக சில வேளை தென்படும். அப்ப அதை கூட நாம் என்ன செய்கிறோம் என்றால் விசுவாசம் கொள்கிறோம். ஏன்? அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எங்களுக்கு அதை கட்டளையாக சொல்லியிருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், உங்களுடைய தூதர் எதை கொண்டு வந்தாரோ அதை பின்பற்றுங்கள். வமா அத்தாக்கும் ரசூல ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு, அந்த தூதர் எதனை தடுத்து கொண்டாரோ அதை விலக்கிக் கொள்ளுங்கள் என்று இப்படி ஏராளமான செய்திகள் இருக்கிறது. அந்த செய்திகளை இந்த இடத்திலே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இந்த அடிப்படையில வந்து நாங்க இவங்களை பார்த்து முஷ்ரிக்கோ அல்லது காபிரோ என்று பத்துவா கொடுப்பதற்கு எங்களுக்கு கூட அதிகாரம் கிடையாது. ஆனால் இன்றைக்கு இவர்கள் செய்கிற இந்த செயற்பாடுகள், மற்றவர்களை காபிர்கள் என்று சொல்வது, குறிப்பிட்ட எங்களோடு வாழ்ந்திருக்கக்கூடிய சகோதரர்களை காபிர்கள் என்று சொல்வது அல்லது முஷ்ரிக் என்று சொல்வது, இது வந்து எந்த அளவுக்கு நியாயம் என்று பார்த்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது கால ரஜுலு லி அஹீஹி யா காஃபிர், ஒரு சகோதரருக்கு ஒருவர் வந்து காபிரே என்று சொன்னால், அந்த காஃபிர் அல்லது நீ ஒரு காபிர் என்று சொன்னால், அவர் அந்த சொன்னவர் அது காபிர் இல்லை என்ற நிலைப்பாடு இருக்குமாக இருந்தால் அது அவருக்கு திரும்பிவிடும். இல்லா ரஜஅத்தில் அவ்வல் என்று சொன்னார்கள், அப்படி அவர் திரும்பிவிடும் என்றார்கள். இப்ப உதாரணமாக இன்றைக்கு இஸ்லாத்தை நிராகரித்தவர்கள், உதாரணமாக இன்றைக்கு இந்து மதத்தில் இருக்கிறவர்கள், பௌத்த மதத்தில் இருக்கிறவர்கள், கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறவர்கள் நம்ம காபிர் என்று சொல்கிறோம். ஏன்? அதை நியாயாதிக்கத்துக்கு உட்பட்டு தான் நம்ம சொல்றோம். அல்லாஹையும் அவனுடைய தூதரையும் நிராகரித்தவர்கள், அதனால வந்து சிலை வணக்கம் செய்கிறார்கள், இவங்களை பார்த்து நம்ம காபிர் அல்லது முஷ்ரிக் என்று சொல்கிறோம். அவர்களை திருமணம் முடிக்கக்கூடாது, அவர்களோடு நாங்கள் மிகவும் அந்யோன்யமாக எல்லாம் பழகக்கூடாது என்றெல்லாம் இஸ்லாம் சொல்கிறது. ஆனால் முஸ்லீம்களாக இருந்து கொண்டு எங்களோடு தொழுகிறவர்கள், எங்களோடு நோன்பு பிடிக்கின்றவர்கள், எங்களோடு திருமண ஒப்பந்தங்கள் செய்கிறவர்கள், இவர்களை பார்த்து நாங்கள் முஷ்ரிக் என்று சொல்வது அல்லது மார்க்கத்தில் இல்லை என்று சொல்வதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது போன்று இந்த சொல்கின்ற ஒரு கூட்டத்திற்கு தான் இந்த குஃப்ர் வந்து மீண்டு செல்லும். தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால சகோதரர், நீங்க கேட்ட கேள்விக்கு நாங்கள் விடையளிப்பதாக இருந்தால் கூட, இவர்கள் மற்றவர்களை பார்த்து முஷ்ரிக் என்று சொன்னால் தானாகவே அவர்களுக்கு அந்த குஃப்ர், அந்த நிராகரிப்பு அவர்களுக்கு மீண்டுவிடும். அப்ப அதனால நாம அவங்களை பார்த்து காபிர் என்று முஷ்ரிக் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் இப்படி கோஷமிடுவதும், அவர்கள் இப்படி மக்களுக்கு மத்தியிலே இப்படி பிரச்சாரம் செய்வதும் அது அவர்களுக்கே மீண்டுவிடும் என்பதை நாங்கள் இதன் மூலம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு குறைபாடு என்னவென்றால், இந்த SLTJ என்று சொல்லக்கூடிய இந்த, அதாவது TNTJ ஆக இருக்கட்டும், SLTJ என்று சொல்லக்கூடிய இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள் இருக்கக்கூடிய இந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய நிறுவனங்களில் போதிய உலமாக்கள் இல்லை. தகுதி வாய்ந்த ஆய்வாளர்கள், தகுதி வாய்ந்த சிந்தனையாளர்கள் இவர்களெல்லாம் இல்லாத காரணத்தினால்தான் ஏதோ ஒரு சில குறிப்பிட்ட ஒரு 5 மாதம் அல்லது 6 மாதம் ஒரு கோர்ஸை முடிக்கிறார்கள், சமூகத்துக்கு வந்து பிரச்சாரத்தை செய்கிறார்கள். இதைத்தான் நம்ம பார்க்கிறோம். இதனால் தான் இன்றைக்கு சமூகத்தில் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது. என்றால் அவருக்கு உசூலுல் ஃபிக்ஹ் தெரியாது, உசூலுல் ஹதீஸ் தெரியாது. அதனால் தான் சாதாரணமான ஹதீஸ்களை தினமும் நிராகரித்துக் கொண்டே வருகிறார்கள். புத்தி கேட்டவில்லை, புத்தி கேட்டவில்லை, மார்க்கத்தில் இது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். இந்த SLTJ என்று சொல்லக்கூடிய ஒரு குழுவினர் இருக்கிறார்கள், இவர்கள் வந்து காபிரா அல்லது மார்க்கத்தில் இருக்கிறார்களா, முஸ்லீம்களா என்று கேட்டிருக்கிறார். இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இன்றைக்கு இருக்கக்கூடிய SLTJ என்று சொல்லக்கூடிய, அதாவது சகோதரர் பி ஜெயினுலாப்தீன் உலவியினுடைய தொண்டர்கள் என்றுதான் சொல்லலாம், அவரை பின்பற்றக்கூடியவர்கள் இன்றைக்கு இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் அவர்கள் இருக்கிறார்கள். அதை ஒரு அமைப்பாக இன்றைக்கு இயங்கிக் கொண்டு வருகிறார்கள். இதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த குழுவினரை பொறுத்த வரைக்கும் சில ஹதீஸ்களை அவர்கள் நிராகரிக்கிறார்கள். அதாவது ஆதாரபூர்வமான செய்திகளாக நிரூபிக்கப்பட்ட சில செய்திகள் புத்திக்கு எட்டவில்லை என்கிற காரணத்திற்காக வேண்டி அவர்கள் நிராகரிக்கிறார்கள். நிராகரித்துவிட்டு அந்த நிராகரிப்போடும் அந்த புத்திக்கு எட்டவில்லை என்ற நிராகரிப்போடு சேர்ந்து ஒரு ஃபத்வாவை வெளியிட்டிருந்தார்கள். ஆரம்பத்தில் வந்து சொன்னார்கள், உதாரணமாக சூனிய கொள்கையை பொறுத்த வரைக்கும் யாராவது இந்த சூனிய